மருத்துவ கல்லூரிகள், மருத்துவமனைகளில் மாணவர்கள், பணியாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு தேசிய மருத்துவ ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரியில் பெண் பயிற்சி மருத்துவர் அரை நிர்வாண கோலத்தில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டார். அவரை பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்ததாக சஞ்சய் ராய் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் நாடு முழுவதும் மருத்துவ பணியாளர்கள் மற்றும் மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனைகளுக்கு வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளன. அதில் மருத்துவ ஊழியர்கள், மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் கொள்கைகளை வகுக்கவும், விரிவான நடவடிக்கை அறிக்கையை தேசிய மருத்துவ ஆணையத்திற்கு 24 மணி நேரத்தில் அனுப்பவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மருத்துவ மாணவர்களுக்கு எதிரான எந்த வன்முறை குறித்தும் கல்லூரி நிர்வாகம் உடனே விசாரிக்க வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. மருத்துவ வளாகங்களில் பாதுகாப்பாக செல்ல முக்கிய பகுதிகளில் CCTV நிறுவ வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வார்டுகள், தங்கும் விடுதி, குடியிருப்பு பகுதிகளில் பாதுகாப்புக்கு 2 காவலர்கள் இருக்க கொள்கை வகுக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.